யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
டேய் சூர்யா, 2 வாய் வாங்குறதுக்குள்ள 2 கிலோமீட்டர் நடக்க விடுற. பாத்தீங்களாங்க நக்கல?
என் பையன் டி என்ன மாதிரி தானே இருப்பான்.
இதுக்கு மேலலாம் என்னால நடக்க முடியாது. டேய் ஆ காட்டு. அப்படிதான் நல்லா சாப்பிடணும். நல்லா சாப்பிட்டாதான் ஹெல்த்தி ஆக முடியும். பாத்தீங்களாங்க கொழுப்ப? வேணாமா.
விடுடி, அவன் 6 தோசை சாப்பிடுறதே பெரிய விஷயம். கயல்மா, ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுக்கோ, நம்ம நைட்டே கிளம்புறோம்.
அதை நினைச்சாதாங்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பாவம் சித்தப்பா சித்தி, அவங்களுக்குன்னு யாரும் இல்ல. பாவம் சித்தப்பா சித்தி, நம்ம எல்லாரும் இங்க இருந்ததுல அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இப்போ கிளம்புறோம், ரொம்ப வருத்தப்படுவாங்கல்ல.
அதுக்காக நம்ம இங்கே இருக்க முடியுமா? உனக்கு வேணா கூட 2-3 நாள் இருந்துட்டு வா, நான் கிளம்புறேன்.
இல்ல வேணாம், அங்க காலேஜ் என்ன நிலைமையில இருக்கோ. நம்ம இங்க வந்து 2-3 வாரம் ஆகுது.
கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைனா நான் என்ன பண்றது? அப்போ ஒழுங்கா கிளம்பு.
இல்லைங்க, அவங்க வருத்தப்படுவாங்கல்ல, அதை சொன்னேன்.
நம்ம இங்கிருந்து கிளம்புன முத நாள் அவங்களுக்கு அப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் எப்பவும் போல சகஜமாயிருவாங்க.
பாவங்க அவங்க, அவங்களுக்கும் பசங்க இருந்திருந்தா இந்நேரம் இந்த மாதிரி கவலைலாம் இருக்காது.
அதெல்லாம் நம்ம கையில இல்லல்ல. சரி விடு.
கேட்கணும்னு நினைச்சேன், காலேஜ்ல இருந்து உங்களுக்கு எந்த காலும் வரலையா?
இல்லையே.
சரிங்க.
டேய், ஒண்ணு காசு எடுத்து வை, இல்லனா உன் வீட்டு பொண்ணு அனுப்பு. என்னடா என்னையே மிரட்டுறீங்களா? உனக்காக பொண்ணை கடத்தி குங்கும பூல விஷத்தெல்லாம் கலந்து கொடுத்தா நீ என்னடா எங்களுக்கு கூலி தராம ஏமாத்திக்கிட்டு இருக்க. டேய், இருக்கிற கடுப்புல நீங்க வேற என் நிலைமை புரியாம பேசாதீங்க. பஞ்சாயத்துல தப்பு என் மேலதான் உறுதியாயிருச்சு. பஞ்சாயத்து தண்டனையில ஏற்கனவே எனக்கு ஒரு 50 லட்சம் ரூபாய் வரைக்கும் தேவைப்படுது. நீங்க என்னடானா என்கிட்ட வந்து காசு காசுன்னு உசுர வாங்குறீங்க. டேய், எல்லா பிரச்சனையும் முடிச்சிட்டு பொறுமையா தரேன். அதெல்லாம் முடியாது. ஒருவேளை எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ என்ன ஏமாத்திட்டீனா எனக்கு இப்பவே காசு எடுத்து கையில வை, இல்லைன்னா உன் பொண்ணு அனுப்பு. டேய், என்னடா சொன்ன? என் பொண்ணு அனுப்பி வைக்கணுமா? மவனே, தோலை உரிச்சு உப்பு கரணம் போட்டுறேன். இங்க பாரு, காசெல்லாம் எதுவும் கொடுக்க முடியாது. ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு. ஏய், யார் மேல கை வைக்கிற? உன்ன அடிங்க, என் ஊருக்குள்ள வந்து என் மேலே கை வச்சிட்டல, உன்னை சும்மா விட மாட்டேன்டா. டேய் இழுச்சவாயா, என்னடா பாத்துக்கிட்டு இருக்கா? வந்து புடி.
டேய், யார் கைய பிடிக்கிற? உன்ன
அந்த பச்சை கிளி தான் பறந்து போச்சு. உன்ன மாதிரி ஒரு வெள்ளை புறா கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
துருக்கி ராஸ்கல், எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் மேல கை வைப்ப?
ஏய், உன் அப்பா காசை கொடுத்துட்டான், நாங்க எதுக்கு உன் மேல கைய வைக்க போறோம்? யோ, இப்ப என்ன சொல்றேன்? காசை தர போறியா இல்ல உன் பொண்ணை என்கிட்ட கொடுக்க போறியா? ஏய் வெள்ளை புறா, என் கூட வந்துரு, உன்னை நான் நல்லபடியா வச்சுக்கிறேன்.
ஓ மூஞ்சிக்கு நான் கேக்குதா? ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து ஓடிடு சொல்லிட்டேன். அப்பா எல்லாம் ஒண்ணு சொல்லணும், பணத்தை கொடுத்து விடு, கிளம்பி தொலைட்டோம். டேய், என் மேல இருந்து கையடா.
எடுக்க மாட்டேனே, என்ன பண்ணுவ?
அப்பா கைய விட சொல்லு.
டேய், என் பொண்ணு மேல இருந்து கையிடுறா. பணத்தை எப்படியாவது கொடுத்து தொலைக்கிறேன். இப்போதைக்கு இல்லைன்னு தானே சொல்றேன்.
டேய் கையெடு.
டேய், நீ எதுக்குடா என்ன அடிச்ச? நீ லிஸ்ட்லயே இல்லையே. சொல்ல போனா இந்த குடும்பம் உனக்கு எதிரி தானே? எதிரிக்கு எதிரி நண்பன். பேசாம எங்க கூட சேர்ந்துரு. அடிங்க, காசுக்காக கடத்தல் வேலை செய்யற ஆள் நீ, உன் கூட என்ன செய்ய சொல்ற? எப்பா சாமி, சேராட்டியும் பரவாயில்ல, தயவு செஞ்சு போயிரு. இது எங்களுக்கும் அந்த குடும்பத்துக்குள்ள பிரச்சனை. பொண்ணை கடத்தினதுக்கு காசு தரேன்னு சொல்லிட்டு இன்னும் வரைக்கும் தராம இழுத்தடிச்சிட்டு இருக்காரு இந்த பெரிய மனுஷன். நேரத்துல சொன்ன காசை கொடுக்க வேண்டாம், அதுதானே ஒரு நல்ல மனுஷன் கழகு. செய்யறதே கேப் மாதிரி வேலை, இதுல உங்களுக்கு நியாய தர்மம் வேறையா? காசு கொடுக்கலனா ஒரு பொண்ணை கையை பிடிச்சு இழுப்பியா நீ? மவனே, இன்னொரு தடவை இந்த தெருவுல உங்களை பார்த்தேன் தொலைச்சிருவேன். டேய் தம்பி, இது உனக்கும் எங்களுக்குமான பிரச்சனை இல்ல. அன்னைக்கே அன்னைக்கே உன்னை பொழந்து கட்டிருக்கணும். ஏதோ போனா போதேன்னு விட்டுட்டோம். எங்க மேல கை வை பார்க்கலாம். டேய் தொப்பி மண்டையா, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு. ஒரு அடியே இடி மாதிரி இருக்கு, தேவையில்லாம பேசி வாங்கி கட்டிக்காத. இங்க பார் தம்பி, பிரச்சனை உனக்கும் எங்களுக்கும் இல்ல, இந்த ஆளுக்கும் எங்களுக்கும் தான். நீ பேசாம ஒதுங்கி போயிரு, அதான் உனக்கு நல்லது. அப்படிலாம் போக முடியாது. ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து இடத்த காலி பண்ணுங்க. காசு தரலைனாலும் ஒரு பொண்ணு மேல கை வைக்கிறதோ அநாகரிகம். இதுக்கு மேல இங்க நின்னுட்டு இருந்தீங்கன்னா அடிச்சு ஓட விடுவேன். டேய் தொப்பி, வாடா இங்க இருந்து போயிடலாம். இவங்க ரெண்டு பேரையும் தரவு பாத்துக்கலாம். இவன் அடிச்சா நீ அடி தாங்கிக்க மாட்டேன். ஒழுங்கா போ, இங்க இருந்து ஓடிடலாம். டேய் இங்க பாரு, இப்ப இங்க இருந்து நான் கிளம்புறேன். பணத்தை மட்டும் நீ ஒழுங்கா செட்டில் பண்ணல, அடுத்து என்னோட அடி வேற மாதிரி இருக்கும். நாளைக்கே உங்க பணத்தை அக்கௌண்ட்ல போட்டுறேன். அந்த பயம் இருக்கணும்.
யுவன், ஒரு நிமிஷம், என்ன மன்னிச்சிருங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சதுனால அடைஞ்சே தீரணுங்கிற வெறி எனக்குள்ள வந்துருச்சு. அதனால உங்ககிட்ட கொஞ்சம் தப்பா நடந்துக்கிட்டேன், சாரி.
உங்க குடும்பத்துக்கே நாங்க கெட்டது செஞ்சோம். ஆனா நீங்க அதை எதையுமே மனசுல வச்சுக்காம என் பொண்ணுக்காக வந்து நின்னது தம்பி, ரொம்ப நன்றிப்பா.
யுவன், இதுக்கப்புறம் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் எந்த பிரச்சனையும் நாங்க தரமாட்டோம். எங்களை மன்னிச்சிருங்க.
இப்பவாவது புரிஞ்சுக்கிட்டே.
இது வரைக்கும் நடந்த தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சிருங்க.
பரவாயில்லையே, உடனே தெளிஞ்சிருச்சு. இங்க இருந்து இப்பவே கிளம்புறதா உனக்கு நல்லதுடா. இன்னும் கொஞ்ச நேரம் நின்னா கூட அவ மனசு மாறிடும். திரும்பவும் அப்புறம் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும்.
என்னங்க, நான் இத்தனை தடவை மன்னிப்பு கேட்கறேன், நீங்க அமைதியாவே நிக்கிறீங்க.
சரி, நான் உன்னை மன்னிச்சிட்டேன். இதுக்கப்புறம் இப்படி எல்லாம் நடந்துக்காதீங்க.
இன்னைக்கு ராத்திரி பசங்க எல்லாரும் ஊருக்கு போயிருவாங்க. பிள்ளைங்க எல்லாரும் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கும்னு நினைச்சேன். கிளம்புறாங்கன்னு சொல்லும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா.
அவங்களுக்கும் வேலை இருக்குல்ல காவியா, கல்யாணத்துக்காக வந்தாங்க. இப்ப கல்யாணம் முடிஞ்சு அவங்களும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போகணும்ல. எத்தனை நாள் இங்கே இருக்க முடியும்?
அதெல்லாம் சரிதான், இருந்தாலும் அவங்க கூட இருந்துட்டு திடீர்னு கிளம்புறது மனசுக்கு ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கு. இப்ப மாமா தோணுது, நமக்கு குழந்தை குட்டின்னு இருந்திருந்தா நம்ம கூட இருந்திருப்பாங்கல்ல.
நமக்குன்னு குழந்தைங்க இருந்திருந்தாலும் ஒரு வேளை வெளிநாட்டுக்கு போய் படிக்குதுன்னு வை, என்னைக்காவது ஒரு நாள் வந்துட்டு போக தான் இருப்பாங்க. இந்த உலகத்துல என்னைக்குமே உனக்கு துணை நான் தான், எனக்கு துணை நீ தான். இது மட்டும் தான் நிரந்தரம். இப்படி கண்டதை போட்டு யோசிக்காம போய் குழந்தைங்களுக்கு என்னென்ன வேணும்னு எடுத்து வை.
ஏன் மாமா, எனக்கு ஒரு டவுட், கடவுள் உங்க மனசு கல்லால படைச்சிட்டாரோ?
<laughs> ஏண்டி?
பின்ன நான் எவ்வளவு வருத்தமா பேசிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு ஆறுதலா இல்லாம நீங்க பாட்டுக்கு என்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஏய், நானும் உனக்கு ஆறுதல் தானே சொன்னேன்.
அப்படியே சொல்லிட்டாலும் உங்க ஆறுதலை தூக்கி குப்பையில போடுங்க.
பொண்டாட்டி, சத்தமா பேசாத, வெளியே யாருக்காதுலயாவது விழுந்துற போது. இந்த ஊர்ல எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு.
உங்களுக்கு மரியாதை போனா எனக்கு என்ன?
அடி பாவி. ஏய், பசங்கெல்லாம் போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பஞ்சாயத்து வச்சுக்கலாம்.
அப்படியே உங்ககிட்ட பேசினாலும் ஜெயிக்க முடியாது. நான் ஏதாவது சொன்னா அதுக்கு ஆப்போசிட்டா ஏதாவது பேசுவீங்க. நான் உங்ககிட்ட வருத்தப்பட்டு பேசினேன், அப்ப நீங்க என்ன சொல்லிருக்கணும்?
என்ன சொல்லிருக்கணும்?
ஆமாடி செல்லம், நமக்கு குழந்தைங்க இருந்தா நல்லா இருந்திருக்கும், பரவாயில்ல விடு, உனக்கு நான் குழந்தை, எனக்கு நீ குழந்தை அப்படின்னு சொல்லிருக்கணும்.
செல்லக்குட்டி, நானும் அதுதானே சொன்னேன். இந்த உலகத்துல உனக்கு துணை நான் தான், எனக்கு துணை நீ தான்.
இல்ல இல்ல, அதை நான் சொல்ற மாதிரி அன்பா அரவணைப்பா சொல்லிருக்கணும்.
ஏண்டி, எனக்கும் சேர்த்து நீயே டைலாக் எழுதுனா நான் என்ன தடி பேசுறது?
என்னதையாவது பேசுங்க, நான் போய் பிள்ளைங்களை பாக்குறேன். சரி மாமா, இதெல்லாம் விடுங்க. நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன், அதை கேட்கட்டுமா? அதை விட்டுட்டு தான் ஏதோ பேசிட்டு இருக்கேன்.
அப்படி ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கு வா, என்னன்னு சொல்லு.
நமக்கும் ஒரு குழந்தை வேணும்.
குட்டிமா, நீ ஏதோ சொன்ன, ஆனா என் காதுல ராங்கா விழுந்துருச்சு.
நமக்கும் ஒரு குழந்தை வேணும்னு சொன்னேன்.
நீ கூறு கெட்டவளே, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? நமக்கு வயசு என்ன ஆகுது, என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? நீ சொன்னா எனக்கு ஓகே தான், ஆனா அதுக்காக எங்க பாரு, குழந்தை பெத்துக்கிறதுலாம் அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல. அந்தந்த வயசுல அது அது பெத்துக்கணும், அப்பதான் அது கரெக்டா இருக்கும். இந்த வயசுல எல்லாம் உன்னால தாங்கிக்க முடியாது.
ஏங்க ஏங்க, அது இல்லைங்க, பைத்தியம் மாதிரி உளறிக்கிட்டு நம்ம ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கலாம்னு சொல்ல வந்தேன்.
ஓ, அப்படி சொல்ல வந்தியா? நான் கூட பயந்துட்டேன்டி.
ஆசைதான், ஆளையும் மூஞ்சியும் பாரு, வயசானாலும் உனக்கு அந்த நினைப்பு போக மாட்டேங்குதுடா.
ஏய், நான் உன் புருஷன்டி, கொஞ்சமாவது மரியாதை கொடு.
குழந்தை வேணும்னு சொன்னதும் உங்க புத்தி எங்கெல்லாம் போச்சு? மரியாதையா மரியாதை, ஆளை பராள.
இல்ல பொண்டாட்டி, சடனா வந்து குழந்தை வேணும்னு சொன்னா நான் வேற என்ன நினைக்கிறது?
நினைப்பீங்க நினைப்பீங்க. சரி விடுங்க, நான் கேட்டதுக்கு பதில் நம்ம ஒரு குழந்தைய தத்தெடுக்கலாமா?
ஐயோ காவியா, ஆசிரமத்துக்கு எவ்வளவோ செய்யறோம், அதுலயே புண்ணியம் வந்து நமக்கு சேர்ந்துரும். இந்த வயசுல நம்மளால தத்தெடுத்துலாம் வளர்க்க முடியாது. தத்தெடுத்து வளர்க்கறதுக்கு லீகலா நிறைய ப்ராசஸிங் இருக்கு, அதெல்லாம் நம்மளால முடியாதுடா.
சரி, அப்போ வேற ஏதாவது?
ஏய் நிறுத்து நிறுத்து, பசங்க இந்த வீட்டை விட்டு போறனாலும் உனக்கு ஒரு மாதிரி இருக்கு. இன்னும் 2-3 நாள் எல்லாம் சரியாயிரும். உனக்கு பாக்கணும்னு தோணுச்சுன்னா என்னைக்கு வேணாலும் அவங்கள போய் அங்க பாத்துட்டு வரலாம். இல்லையா நம்ம கூப்பிட்டு குரலுக்கு அவங்க இங்க வர போறாங்க. நீ ரொம்ப வருத்தப்பட்டு மனசு போட்டு குழப்பிக்காத. சித்தி இவ்வளவு வருத்தப்படுறாங்க, அவங்களுக்கும் இங்க யாருமே இல்ல. நம்ம கூப்பிட்டாலும் நம்ம கூட வந்து இருக்க மாட்டாங்க. எந்திரிச்சிட்டியா?
நான் எந்திரிச்சதெல்லாம் இருக்கட்டும், நீங்க இப்ப எங்க போயிட்டு வரீங்க?
காலையில எங்கடி போவாங்க? ஜாக்கிங் வாக்கிங் சும்மா அப்படி போயிட்டு வந்தேன்.
ஓ, ஜாக்கிங் வாக்கிங் போயிட்டு வந்தீங்க.
நீயும் கொஞ்சம் சீக்கிரமாவே எந்திரிச்சிருந்தா என் கூட ஜாக்கிங் வந்திருக்கலாம். கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கு.
பார்த்தேன் பார்த்தேன், உங்களோட ஜாக்கிங்கையும் பார்த்தேன், உங்களோட ஃபைட்டிங்கையும் பார்த்தேன். அப்பா என்ன உத, உங்க காதலிக்காக அந்த கடத்தல்காரனையும் எட்டி உதைச்சு ஒரு பஞ்ச் விட்டீங்க பாருங்க, அதுல அவன் அப்படியே பறந்து போய் விழுந்துட்டான். சூப்பருங்க நீங்க.
இவன் நம்மள புகழ்றாளா இல்ல கடுப்புல பேசுறாளா?
என்ன நான் பேசுனதுக்கு பதிலே காணோம்?
அது ஒண்ணும் இல்ல செல்லம். ஓ அதெல்லாம் நீ பாத்தியா? அது ஒண்ணும் இல்ல, ஒரு பொண்ணுக்கு பிரச்சனைன்னு தெரிஞ்சதும் அப்படியே பொங்கி எழுந்துட்டேன். ஆக்சுவலி உனக்கு ஒண்ணு தெரியுமா, நான் அதை பண்ணதும் அவளும் உங்க அப்பாவும் தப்பா உணர்ந்துட்டாங்க. என்கிட்ட மன்னிப்பு கூட கேட்டாங்க.
ஓ, மன்னிப்பு கேட்டதும் உங்க மனசு உருகிருச்சு.
சீச்சி அப்படிலாம் இல்லடி, நீ லூஸ் மாதிரி ஏதாவது யோசிக்காத. இங்க பாரு, ஒரு பொண்ணுக்கு பிரச்சனைனா எந்த ஒரு ஆம்பளையா இருந்தாலும் போய் அடிக்கதான் செய்வான்.
ஏன் ஊருக்குள்ள வேற ஆம்பளையே இல்லையா? நீங்க என்ன பெரிய சூப்பர் ஹீரோவா? நீங்க போய் காப்பாத்துறீங்க?
செல்லம், ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதுக்காக சூப்பர் ஹீரோலாம் இறங்கி வர மாட்டாரு. நம்ம தான் அந்த இடத்துல ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும்.
உங்க ஸ்டெப் என்னன்னு எனக்கு புரியாதா? முதல்ல அந்த பொண்ணு முன்னாடி அடிக்கிற மாதிரி சீனை போட்டு சிம்பதி கிரியேட் பண்ணுவீங்க. அந்த பொண்ணு காதல விழுந்ததும் நீங்க அவங்கள காதலிச்சு கல்யாணம் பண்ணி டூயட் பாடுவீங்க. அப்புறம் கட்டின பொண்டாட்டியே கை கழுவி விட்டுருவீங்க. இதானே உங்க ஸ்டெப். உங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ஏண்டி ஒரு அடி அடிச்சதுக்கா இவ்வளவு வாய் பேசுற? மகா, நான் அவ்வளோலாம் ஒர்த் இல்ல.
அது கரெக்ட் தான். இருந்தாலும் இன்னைக்கு நைட்டு நம்ம ஊருக்கு கிளம்புறோம். தேவையில்லாம உங்க காதல வளர்த்துட்டு சுத்திட்டு இருந்தீங்க, உங்களை கொன்றுவேன்.
சீ, காதலும் இல்ல ஒரு கன்றவும் இல்ல, லூஸ் மாதிரி எதையாவது பேசிக்கிட்டு. இங்க பாரு செல்லம், உன்னை தவிர இந்த உலகத்துல வேற யாரையும் நான் பார்க்க மாட்டேன்.
நம்புற மாதிரி இல்லையே.
சரி விடு, இந்த உலகத்துல உன்னை தவிர வேற யாரும் என்ன பார்க்க மாட்டாங்க. நான் அவ்வளவு ஒர்த் இல்ல.
இது வேணா கொஞ்சம் நம்புற மாதிரி இருக்கு. அதனால உங்களை சும்மா விடுறேன். போய் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணுங்க, நம்ம கிளம்பலாம்.
போலாண்டி செல்லம், என்ன அவசரம்? நைட்டு தானே கிளம்ப போறோம். இப்போ
இப்போ என்ன?
ஃபைட் பண்ணிட்டு வந்ததுல கொஞ்சம் டயர்டா இருக்கேன். ஏதாவது பூஸ்ட் ஏத்துற மாதிரி தரலாமே.
பூஸ்ட் ஏத்துற மாதிரி தானே? பூஸ்ட், ஹார்லிக்ஸ், டீ, காஃபி எது வேணாலும் தரேன்.
ஏன் செல்லம், எனக்கு தெரியாம பார்ட் டைமா ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு போறியா என்ன?
ஏன்?
இல்ல அதுல வர மெனுவா சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதான் கேட்டேன்.
ஏயா நீ தானே கேட்ட பூஸ்ட் ஏத்துற மாதிரி ஏதாவது வேணும்னு, அதான் அப்படி சொன்னேன்.
ஏய் புட்டி, பூஸ்ட் ஏத்துற மாதிரினா அது இல்ல, என் ரெண்டு கணமும் காலியா தான் இருக்கு.
அதுக்கு
ஒன்னே ஒண்ணு கிடைக்குமா? என்னடி கேட்டதுக்கு இன்னும் பதிலே காணோம்.
அதுக்கெல்லாம் வேற ஆள் பாருங்க.
ஏ பொண்டாட்டி, இதுக்காக வேற ஒரு பொண்ணைய கட்டிட்டு கூட்டிட்டு வர முடியும்? எனக்கு நீ தானே இருக்க.
அதெல்லாம் முடியாது. ஏங்க இப்ப எதுக்கு அப்படி பாக்குறீங்க? ஐயோ இப்ப எதுக்கு அப்படி பாக்குற? ஏங்க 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 லூசா நீங்க இப்படியே பண்ணுவீங்க? அறிவில்ல.
ஹேய்,
என்ன?
நீ வெக்கப்படும் போது ரொம்ப அழகா இருக்கடி.
போங்கங்க.
இப்ப புரியுதா எதுக்கு பார்த்தேன்னு?
போங்க நீங்க காலையிலே வா.
ரொமான்ஸுக்கு என்னடி காலையில நைட்டு? லவ் பண்ணும்போது சுத்தி சுத்தி வருவீங்க. அதே கல்யாணம் முடிஞ்சதும் காலையில நைட்டு பகலுன்னு சொல்லி தள்ளி தள்ளி போட வேண்டியது.
யார் ரொம்ப வேதனையில பேசுற மாதிரி இருக்கு.
பின்ன இருக்காதா? கல்யாணம் முடிஞ்சு 2 வாரத்துக்கு மேல ஆக போகுது. ஆனா இன்னும் எந்த ஸ்டெப்பும் எடுத்து வைக்கல.
இல்லைங்க, ஃபர்ஸ்ட் டைம் தடைப்பட்டு போச்சுல, அதான் ஒரு நல்ல நாள் பார்த்து அத்தை சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, உங்க அத்தை சொல்றேன்னு சொல்லிருக்காங்களா? அது வரைக்கும் நாங்க வெயிட் பண்ணணுமா?
வெயிட் பண்ணி தானே ஆகணும்.
பண்றேன், வேற வழி. அக்கா, நான் காவியா சித்தி சித்தப்பா கூட இங்கே இருக்கலாம்னு இருக்கேன்.
என்ன இங்கே இருக்க போறியா? என்ன விளையாடுறியா ஆதி? சின்ன வயசுல இருந்து நான் உன்னை பிரிஞ்சிருந்ததே இல்ல.
அது கரெக்டு தான்க்கா. இருந்தாலும் அவங்களுக்கு வயசாயிட்டே இருக்கு. அவங்களால நம்ம கூட வந்து இருக்க முடியாது. இந்த ஊரு, ஊர் மக்கள் மேல உள்ள அன்பு அது அவங்கள வரவிடாது. அதனாலதான் நான் அவங்க கூட இருக்கலாம்னு இருக்கேன்.
டேய், அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். உனக்கு அவங்கள பார்க்கணும்னு தோணுச்சுன்னா அப்பப்போ வந்து பார்த்துட்டு போ. இல்லைன்னா அவங்களும் அங்க அடிக்கடி வந்துட்டு போக இருப்பாங்க. அதுக்காக நீ இங்கே இருக்கணுமா? அதெல்லாம் வேணாம் ஆதி. என்னால உன்னை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாது.
அக்கா, உன்னோட பாசம் எனக்கு புரியுது. ஆனா புரிஞ்சுக்கோக்கா, நான் முடிவெடுத்தது எடுத்ததுதான். அவங்களுக்காக இதை பண்ணா நல்லா இருக்கும்னு தோணுது. அவங்க இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருக்கா. குழந்தைகிட்ட ஐஸ்கிரீமை கொடுத்து திரும்ப பிடுங்கின மாதிரி இருக்கும். கொஞ்ச நாள் நம்ம கூட இருந்ததெல்லாம் நம்ம பெரிய போறோங்கிற வருத்தம் அவங்களுக்கு இப்பவே ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. இந்த வயசுல அந்த வருத்தத்தை நம்ம ஏன் கொடுக்கணும்?
அதுக்காக நான் உன்னை பிரிஞ்சிருக்க முடியுமா? அப்படின்னா நானும் இங்கே வந்துடுறேன்.
அக்கா, நம்ம காலேஜ் இருக்கு, அது ரன் பண்ணணும். உனக்கும் மாம்சுக்கும் அங்க நிறைய பொறுப்பு இருக்கு. ஆனா எங்களுக்கு அப்படி இல்ல. எங்க போனாலும் அங்க ஒரு வேலையை பார்த்து பொழைச்சுக்குவோம். அங்க ஆரம்பிச்ச பொட்டிக் பிசினஸ இங்கேயும் நான் ஸ்டார்ட் பண்ணிருவேன். அதனால நீ என்ன பத்தி யோசிக்காத. நீ சூர்யாவை பாத்துக்கிட்டு மாம்ஸ் கூட ஹாப்பியா இருக்கிற வழியை பாரு.
இல்லடா, இது வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்ததே இல்லையா? ஏற்கனவே நான் இறந்ததா நினைச்சு ஒரு வருஷம் என்னை பிரிஞ்சிருந்துட்டீங்க. இப்பவும் என்னால முடியாது ஆதி.
அக்கா, இங்க இருந்து போய் 2 நாள் உனக்கு அப்படிதான் இருக்கும். போக போக எல்லாம் பழகிரும்.
பெர்சி, நீயாவது உனக்கு சொல்லி புரிய வைடா.
இல்ல நீ மச்சான் சொல்றது சரிதானே? எல்லாரும் மொத்தமா கிளம்புனா அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க.
சரி, அப்படின்னா கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்புறமா வாங்க.
இல்ல நீ ஆதி மச்சான் சொல்ற மாதிரி நாங்க இங்கே இருக்கோம். எங்களுக்கும் இந்த ஊரு ரொம்ப பிடிச்சு போச்சு. வந்த நாள்ல இருந்தே இந்த மாதிரி ஒரு ஊர்ல இருந்தா நல்லா இருக்கும்னு தோணிட்டே இருந்துச்சு. மச்சான் கிளம்பும் போது இப்படி சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அப்ப ரெண்டு பேரும் முன்னாடி பேசி வச்சுட்டு தான் என்கிட்ட பேசுறீங்க. அப்புறம் என்கிட்ட எதுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன முடிவெடுத்திருக்கீங்களோ அதுபடியே நடந்துக்கோங்க. இதுல கருத்து சொல்றதுக்கு நான் யாரு?
அக்கா, என்ன நீ குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்க? இங்க பாருக்கா. அக்கா, நான் நினைச்சா உன்னை எப்ப வேணாலும் வந்து பார்க்க முடியும். ஒரு ஃபோன் பண்ண, இல்லைன்னா வீடியோ கால் இருக்கு. அப்புறம் எதுக்கு இவ்ளோ கஷ்டப்படுற?
ஏன் இடத்துல இருந்து பார்த்தா தாண்டா அதோட வலி உனக்கு புரியும். நீ இவ்வளோ ஈஸியா பேசுற, என்னால் அப்படி இருக்க முடியல. உங்க ரெண்டு பேரையும் எனக்கு குழந்தைங்களா நினைச்சுதான் வளர்த்தேன். எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா?
புரியுதுக்கா. ஆனா இதுதான் என்னோட முடிவு. நான் மாத்திக்க போறதில்ல. வயசான காலத்துல அவங்க கூட இருக்கணும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு இதுல தடை போடாத ப்ளீஸ்க்கா. என் செல்ல அக்கா இல்ல.
Please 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 கா.
சரி, நீ இங்கே இரு. ஆனா எனக்கு தோணும் போதெல்லாம் நான் கூப்பிடுவேன், நீ உடனே என்னை வந்து பார்க்க வந்துடணும். எனக்கு தோணாலும் நானும் உன்னை பார்க்க வந்துடுவேன்.
என் அக்கானா அக்கா தான், அப்படி வா வலிக்கு. சரி, நீ எப்ப கூப்பிட்டாலும் நான் உடனே உன் கண்ணு முன்னாடி வந்து நிப்பேன். நீயும் மாம்சும் பார்த்து பத்திரமா இருங்க. அப்புறம் தாத்தாவை பத்திரமா பாத்துக்கோங்க.
ம் சரிடா.
என்ன ஆதி சொல்ற, இங்கே இருக்க போறியா? ஆமா மாம்சு, நானும் பெருசியும் எங்கே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். என்னடா நல்லா யோசிச்சுதான் முடிவெடுத்திருக்கியா? இங்கே இருக்க போறேன்னா கொஞ்ச நாள் இருந்துட்டு வந்துருவல்ல? இல்ல மாம்சு, என்னைக்காவது ஃப்ரீயா இருக்கும் போது வந்துட்டு போறேன். ஆனா இதுக்கப்புறம் நான் இங்கே தான் இருக்க போறேன். டேய், நல்லா யோசிச்சுதான் முடிவெடுத்திருக்கியா? நீ உங்க வீட்டுல இல்லைன்னா உன் அக்காவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். மாம்சு, அதான் சூர்யா இருக்கான்ல, அவன் இருக்கும்போது உங்க ரெண்டு பேத்துக்கும் என்டர்டைன்மெண்டா இருக்கும். இங்க காவியா சித்திக்கும் அர்ஜுன் சித்தப்பாவுக்கும் யாருமே இல்ல. அவங்க நம்மலாம் கிளம்புறத நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதெல்லாம் சரிதான் ஆதி, அதுக்காக இங்கே இருக்கணுமா என்ன? நீ நம்ம ஊருக்கு வா, அப்பப்போ அவங்கள வந்து பாத்துட்டு போ. யோ, நீ என்னையா ஆடி மாசம் பிரிஞ்சு போற பொண்டாட்டியே போகாதுன்னு சொல்ற மாதிரி நீ இவ்ளோ பிடிவாதம் பிடிக்கிற? இல்லடா, என்னதான் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டே இருந்தாலும் நீ இல்லாமலாம் இருக்க முடியாது. <laughs> பாருடா ஆதி, நீ எடுத்துக்கிற முடிவு சரிதான். நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமா இருந்திருந்தாலும் ஆள் ஆளுக்கு தனித்தனியா எங்கெங்கயோ இருந்து அனாதையா வளர்ந்துருக்கோம். இத்தனை வருஷமா அனாதையா இருந்து வளர்ந்தது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியும். அவங்க எல்லாரும் இருந்தும் அனாதையா இருக்க வேண்டாம். அவங்களுக்கு வயசாயிருச்சு, இதுக்கப்புறம் நமக்குன்னு யாரும் இல்லைங்கிற வருத்தம் அவங்களுக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு போல. அதனால நீ இங்கே இரு. கடைசி காலத்துல அவங்க ரொம்ப நிம்மதியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால நானும் பெருசையும் இங்கே இருக்கோம். சரிடா, நீ என்ன முடிவெடுத்தாலும் அது நல்லதா தான் இருக்கும். நீ இரு, நாங்க கிளம்புறோம். சரி சரி, ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்ல, என்னோட நெத்தி மாவையும் ஸ்வீட்டாட்டியும் பத்திரமா பாத்துக்கோங்க. அடே அடே, இப்ப இந்த இடம் மனசுக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கு. இந்த 20 நாளா எங்க பொண்டாட்டிகளை உங்ககிட்ட இருந்து பாதுகாக்கிறதுலயே எங்களுக்கு பாதி நேரம் போயிருச்சு. ஆமா ஆதி, இதுக்கப்புறம் உன்னோட தொல்லை இல்ல, நாங்க நிம்மதியா இருக்கலாம். ஹலோ ரகு, அப்படிலாம் நினைச்சிடாதீங்க, எப்ப வேணாலும் நான் வருவேன். யோ மாம்சு, நீ ஏன் உடனே இருக்க? இல்ல ஆதி, ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சுக்கோ, நீ இங்கேயே இருக்கணுமா? இது என்ன கேள்வி? நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். நானும் உன்னோட அக்காவும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவோம். <laughs> ஸ்கூல்ல விட்டுட்டு போற அம்மா மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க. இங்க பாரு, நான் நினைச்சா இங்க வந்துருவேன். நீ போய் காலேஜ் பாக்குற வழியை பாரு. ம் சரி ஆதி, சரி நான் கிளம்புறேன்.